நான் என் தோழி மாலாவை தேடி அவள் அறைக்கு போனேன். அவளை நிச்சயம் கண்டுபிடிப்பேன் என்று நினைத்தேன். ஆனால் அவள் முன்பு இருந்தவளாக இல்லை. இன்று அவளுக்கு நடந்தது உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். மனிதன் இவ்வளவு கொடூரமானவனாக மாறிவிட்டானா என்று யோசிக்க வைக்கும். இந்த சமூகம் இனி சமூகமே இல்லை. இது ஒரு காடு. இங்கு வேட்டையாடுபவன் இல்லை என்றால் வேட்டையாடப்படுவான். என் தோழி மாலாவும் வேட்டையாடப்படுபவளாக இருந்ததால் வேட்டையாகிவிட்டாள். அவள் பெயர் மாலா. மிகவும் அழகானவள். பெரிய பளபளக்கும் கண்களும் இனிய புன்னகையும் கொண்டவள். அந்த கண்களில் பெரிய கனவுகளும் நம்பிக்கையும் மின்னின. தன் குடும்பத்துக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். நாங்கள் மருத்துவக் கல்லூரியில் படித்து மருத்துவர்களாக ஆகியிருந்தோம். எங்கள் படிப்பு முடியும் தருவாயில் இருந்தது. விரைவில் எங்கள் மருத்துவ பணியும் தொடங்கவிருந்தது. பலர் மருத்துவர் ஆவதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் இருக்கின்றன. முதலாவது, மருத்துவர்களுக்கு நிறைய பணம் கிடைக்கும். காலையில் அரசு மருத்துவமனையில் வேலை செய்து மாலையில் தனி கிளினிக் வைத்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். ஒரு நாளைக்கு நூறு நோயாளிகளை பார்த்தால் இரண்டு லட்சம் வரை சம்பாதிக்க முடியும். மாத இறுதியில் பணம் குவியும். இரண்டாவது, நான் மருத்துவர் என்று சொல்வதில் உள்ள பெருமை. பெற்றோர் தங்கள் பிள்ளைகள் மருத்துவர்கள் என்று பெருமையாக சொல்லலாம். இதனால் நல்ல திருமண உறவு கிடைக்கும், வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று நினைப்பார்கள். சிலர் மனித நேயத்திற்கு சேவை செய்ய விரும்புவதாக சொல்வார்கள். ஆனால் மருத்துவர்கள் பெரும்பாலும் தங்கள் சம்பளத்தை மட்டுமே நினைப்பார்கள். நோயாளிகளின் கேள்விகளால் எரிச்சல் அடைவார்கள். குறிப்பாக அரசு மருத்துவமனைகளில் வரும் ஏழைகளும் படிக்காதவர்களின் கேள்விகளும் அவர்களை தொந்தரவு செய்யும். ஆனால் மாலா வேறு விதமானவள். அவள் எல்லோரையும் அன்புடன் நடத்தினாள். மற்றவர்கள் இரவு நேர பணியை தவிர்க்க மாலா மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வாள். இரவிலும் நோயாளிகளுக்கு உதவி தேவைப்படலாம், நாம் இல்லை என்றால் யார் செய்வார்கள் என்று கேட்பாள். மற்றவர்கள் மறுத்தாலும் அவள் தானாக முன்வந்து இரவு நேர பணியை ஏற்றுக்கொள்வாள். நாங்கள் பணிபுரிந்த மருத்துவமனை ஒரு கற்பிக்கும் மருத்துவமனையாக இருந்தது. அங்கு மருத்துவம் பயிலவும் பணியாற்றவும் வாய்ப்பு இருந்தது. மாலா எப்போதும் சொல்வாள், நான் பெரும் கஷ்டங்களுக்கு மத்தியில் மருத்துவர் ஆனேன். என் அம்மா தன் நகைகளை விற்றாள், அப்பா தன் சிறிய காரை விற்றார். ஒரு சிறு நகரத்தில் இருந்து வந்து மருத்துவர் ஆனவள் நான். மனித நேயத்திற்கு சேவை செய்யாவிட்டால் இதற்கு என்ன பயன்? பணம் வேறு வழிகளிலும் வரலாம். ஒரு பெண்ணுக்கு தவறான வழியில் கூட பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் நான் எப்போதும் சரியான பாதையில் செல்ல வேண்டும். அவளது பேச்சு எனக்கு எப்போதும் ஊக்கமளிப்பதாக இருந்தது. ஆனால் அன்று அவளை பார்த்தபோது அதிர்ச்சியடைந்தேன். அது ஆகஸ்ட் மாதம்.
அன்று அவளுக்கு இரவு நேர பணி இருந்தது. எனக்கும் அன்று இரவு பணி இருந்தது. மருத்துவர் சொன்னார், ஒரே மருத்துவமனைக்கு தொடர்ந்து இரவு பணி வருகிறது, குறைந்தபட்சம் இன்னொருவர் அவருடன் இருக்க வேண்டும். அன்று நோயாளிகள் அதிகமாக இருந்தனர். எங்கள் பணி மாற்றம் முப்பத்தி ஆறு மணி நேரமாக நீண்டது. இரவு பணி என்றால் மருத்துவர் இரவு முழுவதும் விழித்திருப்பார் என்று அர்த்தமில்லை. அவசர நிலைகளில் மட்டுமே அழைக்கப்படுவார். மற்றபடி மருத்துவர்களுக்கு ஓய்வெடுக்க ஒரு அறை இருக்கும். அங்கு படுக்கைகள் இருக்கும். அவர்கள் தூங்கலாம். அவசர நிலை ஏற்பட்டால் மட்டுமே அழைக்கப்படுவார்கள். மாலா மிகவும் அழகானவள். அவள் தேவதை போல இல்லை. ஆனால் அவளிடம் ஒரு தனி கவர்ச்சி இருந்தது. அவள் அன்பாக பேசுவாள். அவள் பேசும்போது இந்த உலகில் எல்லாம் சரியாக இருப்பதாகவும் எந்த பிரச்சனையும் இல்லை என்று தோன்றும். இந்த உலகம் வாழ தகுதியான இடம் என்று உணர வைப்பாள். சிலர் உங்கள் வாழ்க்கையில் அப்படி இருப்பார்கள். அவர்கள் உங்களுக்கு எதையும் செய்யாவிட்டாலும் அவர்களை பார்க்கும்போது உங்கள் மனதிற்கு அமைதி கிடைக்கும். மாலாவை பார்க்கும்போது எனக்கு அப்படித்தான் தோன்றியது. நாங்கள் அன்று நிறைய வேலை செய்திருந்தோம். ஆனால் மாலா இன்னும் விழித்திருந்தாள். நான் ஓய்வெடுக்க போகிறேன், நீயும் வா, இல்லை என்றால் நமக்கே மருத்துவர் தேவைப்படும் என்று சிரித்தேன். அவளும் சிரித்துவிட்டு, சரி வருகிறேன், ஆனால் ஒரு முறை வார்டை சுற்றி பார்த்துவிட்டு வருகிறேன், யாருக்காவது தேவை இருக்கலாம், இல்லை என்றால் நம்மை எழுப்ப வருவார்கள், உன் தூக்கமும் கெடும் என்றாள். சரி என்று நான் சொல்லிவிட்டு ஓய்வு அறையில் படுக்கச் சென்றேன். சிறிது நேரத்தில் மாலாவும் வந்து என் அருகில் சிறிது தள்ளி படுத்தாள். படுக்கையில் கூரையை பார்த்தவாறு, இந்த உலகில் எத்தனை கொடூரமானவர்கள் இருக்கிறார்கள் தெரியுமா என்று பேசத் தொடங்கினாள். நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். நான் மாலாவிடம், நாம மருத்துவர்களாக இருக்கோம், இதை விட கொடூரமானவங்க யாரு இருப்பாங்க என்று கேட்டேன். அதற்கு அவள், அப்படி இல்லை, நம்ம வேலை மருத்துவம் பார்க்கிறது, மக்களை காப்பாத்துறது. ஆனால் இந்த உலகத்துல சிலர் செய்யற கொடுமைகளை பார்த்தா என்ன சொல்றதுன்னு தெரியல என்றாள். நடு ராத்திரியில உனக்கு ஏன் இந்த எண்ணங்கள் எல்லாம் வருது? ஏதாவது தகவல் கிடைச்சதா? நம்ம மருத்துவமனையை பற்றி விதவிதமா பேசிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன் என்றேன். மாலா சொன்னாள், ஆமாம், பேச்சுக்கள் இருக்கு, ஆனால் எனக்கு எதுவும் தெரியல. நான் வேற ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த உலகத்துல நிறைய கொடுமைகள் நடக்குது. ஒரு பொண்ணா ஒரு மனுஷனா எல்லோருக்கும் இந்த உலகம் கொஞ்சம் பரிவோட இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். இந்த உலகம் வாழ்றதுக்கு இன்னும் நல்ல இடமா இருக்குமா என்று கேட்டாள். நான், நீ சொல்றது சரிதான், ஆனா இங்க இருந்து வேற எங்கேயும் போயிட முடியாது என்றேன். அப்போது மாலா, என் வீட்டில் எனக்கு கல்யாணத்துக்கு பையன் பார்க்கிறாங்க என்று சொன்னாள். நான் அதிர்ச்சியாகி, ஏன் முன்னாடியே சொல்லல என்று கேட்டேன். இப்போதான் சொல்றேன்ல, ஒரு வாரமா இந்த பேச்சு நடக்குது. எல்லோரும் சொல்றாங்க, நீ முப்பத்தி ஒரு வயது ஆகிட்ட, மருத்துவரும் ஆகிட்ட, இனி கல்யாணம் பண்ணிக்கணும்னு என்றாள். நான் சிரிச்சுக்கிட்டே, அப்போ டாக்டர் வர்மாவை கல்யாணம் பண்ணிக்க கூடாதா? அவருக்கு உன்னை எவ்வளவு பிடிக்கும், ரெண்டு பேரும் டாக்டர்ஸ், ஒருத்தரை ஒருத்தர் நல்லா புரிஞ்சுப்பீங்க என்றேன். மாலா சொன்னாள், எல்லாம் சொல்றாங்க, ஒரே துறையில் இருந்தால் புரிதல் இருக்கும்னு. ஆனா உண்மையா ஒருத்தரை புரிஞ்சுக்கணும்னு இருந்தா துறை முக்கியம் இல்லை. புரிஞ்சுக்க மாட்டேன்னு இருக்கிறவன் எந்த துறையில இருந்தாலும் புரிஞ்சுக்க மாட்டான். நீ பேசுறது எப்பவும் உண்மையா இருக்கு. ஆனா டாக்டர் வர்மா மோசமானவர் இல்லையே என்றேன். மாலா அதற்கு பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள். டாக்டர் வர்மா எங்க மருத்துவமனையிலேயே ரொம்ப அழகானவர். எல்லா ஸ்டாஃபும் டாக்டர்களும் அவரை பார்த்து ஆசைப்படுவாங்க. இன்னும் இவருக்கு கல்யாணம் ஆகலை, யார் அந்த அதிர்ஷ்டசாலி பொண்ணுன்னு பேசுவாங்க. ஒரு தடவை மாலா கூட ரொம்ப அழகா இருக்காருன்னு சொல்லி இருந்தாள். ஆனால் இப்போ அவர் பெயரை கேட்டதும் மாலா கொஞ்சம் கோபமாகவே தெரிந்தாள். பதிலும் சொல்லவில்லை. நாங்கள் இப்படி பேசிக்கொண்டே தூங்கிவிட்டோம். நடு ராத்திரியில் என் கண் விழித்தது. மாலா அவள் இடத்தில் இல்லை. ஏதோ அவசரமா இருக்குமா, போயிருப்பாளோன்னு நினைச்சேன். நாங்க டாக்டர்ஸ் ரொம்ப களைப்பா இருக்கும்போது தூங்கினா காலையில தான் கண் முழிப்போம். நாலு நொடி தூங்கின மாதிரி இருக்கும். அவள் இல்லாததை பார்த்து மறுபடி தூங்கிவிட்டேன். பின்னர் எந்த நோயாளியும் என்னை எழுப்பவில்லை. நான் எழுந்து மாலாவை தேடினேன். ஆனால் அவள் எங்கும் தென்படவில்லை. எங்க டியூட்டி பகுதியிலும் இல்லை. மருத்துவமனை ரொம்ப பெருசு. வேறு எங்காவது போயிருக்கலாம்னு நினைச்சேன். ஏதாவது மருந்து தீர்ந்திருக்கலாம், இல்லை வேறு நோயாளி வந்திருக்கலாம்னு யோசிச்சேன். இன்னும் காலை ஆகவில்லை. பக்கத்தில் ஒரு அறையை கவனித்தேன். அதன் கதவு திறந்திருந்தது. அது எங்கள் ஓய்வு அறை மாதிரிதான். ஆனால் தரையில ஒரு மெத்தை மட்டும் இருந்தது. சில வீல் சேர்களும் இரும்பு பொருட்களும் ஒரு மூலையில் இருந்தன. அந்த அறை முன்பு ஒரு சாதாரண அறையாக இருந்தது. இப்போது யார் வேண்டுமானாலும் குப்பைகளை போட்டு கிடங்கு மாதிரி ஆக்கிட்டாங்க. ஏன் இந்த அறையோட கதவு திறந்திருக்குன்னு நினைச்சேன். அந்த பக்கம் வெளியே செல்லும் வழியும் இருந்தது. மக்கள் வந்து போவாங்க. எங்க மருத்துவமனையில் ஒரு விதி இருந்தது. இரவு நேரத்தில் நோயாளியுடன் வருபவர்கள் உள்ளே தங்க முடியாது, வெளியே காத்திருக்கணும். ஆனால் காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை உள்ளே வரலாம். இப்போ காலை ஆகிக் கொண்டிருந்தது. இந்த அறையை மூடணும், இல்லைனா யாராவது வந்து இந்த இரும்பு பொருட்களை எடுத்துட்டு போயிடுவாங்கன்னு நினைச்சேன். ஒரு வாரமா எங்க மருத்துவமனையோட சிசிடிவி கேமராக்கள் எல்லாம் வேலை செய்யல. கேமராக்கள் பழுதாகி விட்டன. புதிது வாங்கணும்னு சொன்னாங்க. அதனால அவை ஆஃப் செய்யப்பட்டிருந்தன.
நான் அந்த அறையின் கதவை மூட போனேன். அப்போ உள்ளே ஒரு அதிர்ச்சியான காட்சியை கண்டேன். நாலு நொடிகள் என் மூச்சே நின்றது. என் மார்புக்குள் அடைபட்ட ஒரு கத்தியை முழு பலத்துடன் வெளியே விட்டேன். நான் உரத்த குரலில் கத்தினேன். என் கத்தலை கேட்டு ஸ்டாஃப்கள் ஓடி வந்தாங்க. அவங்களும் அந்த காட்சியை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாங்க. அவங்க என்னை அங்கிருந்து இழுத்து வெளியே கொண்டு போனாங்க. நான் பைத்தியம் மாதிரி மாலா மாலா எழுந்திருன்னு கத்தினேன். அவள் உயிரோடு இருக்காளா இல்லையான்னு தெரியல. ஆனா தூரத்துல இருந்து பார்க்கும்போது அவள் மயங்கி கிடப்பது மாதிரி இருந்தது. நானே ஒரு மருத்துவர். என் தோழிக்கு ஏதாவது ஆகியிருந்தா நான் ஏன் உதவி செய்யக்கூடாது? ஆனா அவங்க என்ன அவளை பார்க்கவோ பரிசோதிக்கவோ உதவி செய்யவோ விடலை. ஒரு பார்வையில் பார்த்ததோடு என்னை இழுத்து வெளியே கொண்டு போயிட்டாங்க. நான் ரொம்பவும் கலங்கி போனேன். அதற்கு பிறகு என்னை அந்த பக்கம் போகவே விடலை. காலை ஆனது. மாலா எங்கேயும் இல்லை. மாலா இப்போ இல்லை போல. நான் மாலாவை தேடினேன். ஆனால் அவள் எங்கும் கண்ணில் படவில்லை. அவள் இனி இந்த உலகத்தில் இல்லை. அந்த அறையில் அவள் உடல் மட்டும் கிடந்தது. அவளுக்கு என்ன நடந்தது என்று அப்போது தெரியவில்லை. ஆனால் அவள் நிலை மிகவும் மோசமாக இருந்தது. அவள் உடலில் ஒரு துணியும் இல்லை. என்னை அங்கிருந்து விரட்டி விட்டார்கள். பின்னர் மாலா தற்கொலை செய்து கொண்டாள். அவள் தன் வாழ்க்கையை முடித்து கொண்டாள். இதை பற்றி வெளியே பேசினால் உன்னை வேலையிலிருந்து நீக்குவோம் என்று மிரட்டினார்கள். எப்படி இது உண்மையாக இருக்க முடியும்? மாலா அப்படிப்பட்டவள் இல்லை. அவள் உயிரோட்டமான நம்பிக்கையான பெண். தற்கொலை செய்யும் எண்ணமே அவளுக்கு வராது. அவள் அன்று இரவு என்னிடம் என் வீட்டுல கல்யாணத்துக்கு பையன் பார்க்கிறாங்க என்று சொன்னாள். அப்படிப்பட்டவள் ஏன் தற்கொலை செய்ய வேண்டும்? அவள் தற்கொலை செய்திருந்தால் அவள் உடல் ஏன் அந்த நிலையில் இருந்தது? எனக்கு எதுவும் தெளிவாக தெரியவில்லை. யாரும் எதுவும் சொல்லவில்லை. சிறிது நேரத்தில் ஒரு செய்தி மருத்துவமனை முழுவதும் பரவியது. மாலாவுக்கு மிகவும் மோசமான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. ஐந்து முதல் பத்து பேர் இதில் ஈடுபட்டிருக்கலாம். ஆனால் அவர்கள் எங்கே போனார்கள் என்று யாருக்கும் தெரியவில்லை. மாலா இந்த உலகை விட்டு போய்விட்டாள். ஆனால் மருத்துவமனை நிர்வாகம் மாலா தற்கொலை செய்து கொண்டாள் என்று சொல்லிக் கொண்டிருந்தது. என் மனசு புண்ணாகி போனது. மாலாவுக்கு நடந்தது எனக்கு நடந்தது போல உணர்ந்தேன். இப்படி ஒரு மருத்துவமனையில் யாரோ வந்து இப்படி ஒரு கொடுமையை செய்ய முடியுமா? என்னை அழைத்து நீ இதை பற்றி ஒரு வார்த்தை வெளியே சொன்னால் மருத்துவமனையின் பெயர் கெட்டுவிடும். இங்கு யாரும் படிக்க வரமாட்டாங்க, யாரும் வேலை செய்ய வரமாட்டாங்க. உன்னை வேலையிலிருந்து நீக்குவோம். உன் மேல் வழக்கு போட்டு நீ ஒரு நல்ல மருத்துவர் இல்லைன்னு சொல்லி வேறு எந்த மருத்துவமனையிலும் உனக்கு வேலை கிடைக்காம செய்வோம் என்று மிரட்டினார்கள்.
நானும் மாலாவை போல ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வந்தவள். என் பெற்றோர் நகைகளை விற்று என்னை மருத்துவராக்கினார்கள். அதனால் நான் பயந்து வாயை மூடிக்கொண்டேன். ஆனால் என் மனசு எவ்வளவு வேதனையில் இருந்தது என்று எனக்கு மட்டுமே தெரியும். மாலாவின் பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட போது நான் அங்கு இருந்தேன். போனில் உங்கள் மகள் போதையில் இருந்து தற்கொலை செய்து கொண்டாள் என்று சொன்னார்கள். மாலாவின் அப்பா, என் மகள் மாலாவை பற்றி பேசுறீங்களா என்று கேட்டபோது அவரது குரலில் இருந்த அன்பு என் கண்களை குளமாக்கியது. ஆமாம், உங்கள் மகள் மாலா தற்கொலை செய்து கொண்டாள், வந்து உடலை எடுத்துக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் இது காவல் நிலைய வழக்காகிவிடும் என்று சொன்னார்கள். மாலாவின் பெற்றோர் எப்படி வந்திருப்பார்கள்? அவர்கள் அழுது கொண்டே வந்திருப்பார்களா? ஒருவரை ஒருவர் பார்த்து இது உண்மையா பொய்யா என்று பேசியிருப்பார்களா? மாலாவின் போனுக்கு அழைத்திருப்பார்கள். ஆனால் அது ஆஃப் ஆகி இருக்கும். நீண்ட பயணத்திற்கு பிறகு மருத்துவமனைக்கு வந்தவர்களுக்கு முதலில் உடலை கொடுக்க மறுத்தார்கள். இன்னும் சில விஷயங்களை பார்க்க வேண்டி இருக்கு என்று சொன்னார்கள். ஒரு பார்வை மட்டும் மாலாவை பார்க்க அனுமதித்தார்கள். மாலாவின் பெற்றோரின் நிலை பரிதாபமாக இருந்தது. இருவரும் வயதானவர்கள். மாலா அவர்களுக்கு ஒரே மகள். அவளுக்கு இரண்டு தம்பிகள் இருந்தனர். அவர்களின் நிலை மிகவும் மோசமாக இருந்தது. மாலாவின் அம்மா என்னை அறிந்தவர். என்னிடம் என்ன நடந்தது என்று கேட்டார். நான் தெரிந்ததை சொன்னேன். மருத்துவமனை நிர்வாகம் என்னை மிரட்டுது, எதுவும் பேசினால் என்னை வேலையிலிருந்து நீக்கிடுவாங்க என்று சொன்னேன். அவர்கள், நீ எஃப்ஐஆர் போட வேண்டும், உன் பெயரை எங்கும் சொல்ல மாட்டோம் என்றார்கள். மூன்று மணி நேர காத்திருப்பிற்கு பிறகு மாலாவின் உடலை அவர்களிடம் ஒப்படைத்தார்கள். அவர்கள் உடலை எடுத்துச் சென்றார்கள். பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. அந்த அறிக்கையை பார்த்தவர் எவர் ஆனாலும் கண்ணீர் விடுவார். அவ்வளவு கொடுமையான விஷயங்கள் நடந்திருந்தன. நான் வீட்டிற்கு திரும்பினேன். ஆனால் என்னை விடுவதற்கு முன் யாரிடமும் எதுவும் சொல்லாதே என்று மீண்டும் மீண்டும் மிரட்டினார்கள். என்னிடம் ஒரு இறுதி வாக்குமூலம் எழுதி வாங்கினார்கள். அதில் எனக்கு எதுவும் தெரியாது. நான் தூங்கிக் கொண்டிருந்தேன். மாலாவும் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தாள். ஆனால் தூங்குவதற்கு முன் அவள் தற்கொலை செய்ய விரும்புவதாக சொன்னாள். காரணம் கேட்டேன். ஆனால் அவள் சொல்லவில்லை. காலையில் எழுந்தபோது அவள் தற்கொலை செய்து கொண்டிருந்தாள் என்று எழுத வைத்தார்கள். நான் அதை எழுதி கொடுத்தேன். ஏனென்றால் நானும் என் பெற்றோருக்கு ஒரே மகள். நான் என் தோழிக்கு துரோகம் செய்து விட்டேனா? ஒருவேளை ஆமாம். என் மனதில் இரண்டு பாரங்கள் இருந்தன. ஒன்று, என் தோழி இந்த உலகத்தை விட்டு இப்படி ஒரு கொடூரமான முறையில் போய்விட்டாள். மற்றொரு பாரம், அவளுக்காக நான் எதுவும் செய்ய முடியவில்லை. மாறாக என் வாக்கு மூலத்தை மாற்றி எழுத வேண்டியதாக இருந்தது.
ஆனால் அந்த மாலையில் ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்தது. மாலாவுக்காக முழு நகரமும் திரண்டது. எப்படியோ இந்த செய்தி வெளியே பரவிவிட்டது. யார் வெளியே சொன்னார்கள் என்று தெரியவில்லை. மாலாவின் புகைப்படங்களும் வீடியோக்களும் கூட வைரலாகி விட்டன. மாலா இந்த உலகத்தை விட்டு போய்விட்டாள். அவளின் கடைசி தருணங்களும் முடிந்துவிட்டன. ஆனால் இப்போது மக்கள் அவளுக்கு நீதி கேட்டு தெருவில் இறங்கிவிட்டார்கள். மாலாவுக்கு என்ன நடந்தது என்று இன்னும் தெளிவாக தெரியவில்லை. மருத்துவமனை நிர்வாகம் மாலா தற்கொலை செய்து கொண்டாள் என்று மட்டுமே சொல்லிக் கொண்டிருந்தது. ஆனால் ஒரு செய்தி பரவியது. சிலர் திடீரென மாலாவின் அறைக்குள் நுழைந்து அவளுக்கு மிகவும் கொடூரமான செயலை செய்திருந்தார்கள். ஆனால் என் மனம் சொன்னது, இதற்கு வேறு ஏதோ காரணம் இருக்க வேண்டும். யாரோ மாலாவுடன் தன் பகைமையை தீர்த்திருக்க வேண்டும். ஆனால் மாலாவுக்கு எந்த பகையும் இல்லை. அவளை யாரும் இவ்வளவு கொடூரமாக நடத்துவார்கள் என்று நம்ப முடியவில்லை. இது என்ன நடக்கிறது? முழு நகரமும் ஒன்று கூடியது. மாலாவுக்கு நீதி கேட்டு மக்கள் தெருக்களில் இறங்கினார்கள். மாலாவின் பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியே வந்தது. அதை பார்த்தவர்கள் எல்லாம் அதிர்ச்சியில் உறைந்தார்கள். நானும் மக்களுடன் இணைந்து மாலாவுக்கு நீதி கேட்டு போராடினேன். ஆனால் எங்கள் மருத்துவமனையின் முதல்வர் இன்னும் அந்த பெண் தற்கொலை செய்து கொண்டாள், அவளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனை இருந்திருக்கும், அவள் எங்கள் மருத்துவமனையில் தற்கொலை செய்ததால் நாங்கள் மாட்டிக்கொண்டோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். முதல்வருக்கு மருத்துவமனையின் பெயர் மட்டுமே முக்கியமாக இருந்தது. இது இந்த நாட்டின் மிக பெரிய மருத்துவமனை. இங்கிருந்து எத்தனையோ சிறந்த மருத்துவர்கள் வந்திருக்கிறார்கள். நீங்கள் எப்படி எங்களுக்கு எதிராக பேசலாம்? தற்கொலை என்பது ஒருவரின் சொந்த விருப்பம். அதற்கு மருத்துவமனை எப்படி பொறுப்பாகும் என்று ஒரே பதிலை ரோபோ மாதிரி மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் பிரேத பரிசோதனை அறிக்கை தெளிவாக காட்டியது, இது தற்கொலை இல்லை. நாட்கள் இப்படியே சென்றன. மக்கள் இன்னும் நீதி கேட்டு போராடி கொண்டிருந்தார்கள். குற்றவாளிகளை பிடித்து தண்டிக்க வேண்டும் என்று கோபமாக கத்தினார்கள். காவல்துறையோ மருத்துவமனையோ இதை செய்யவில்லை என்றால் நாங்களே குற்றவாளிகளை தேடி அவர்களுக்கு தகுந்த தண்டனை கொடுப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த குற்றவாளிகள் மிகவும் தந்திரமாக தப்பித்து விட்டார்கள். அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்று யாருக்கும் தெரியவில்லை. பின்னர் ஒரு அதிர்ச்சியான உண்மை வெளியே வந்தது. மருத்துவமனை நிர்வாகமே முதல்வர் உட்பட மனித உறுப்பு கடத்துதலில் ஈடுபட்டிருந்தார்கள். மாலாவுக்கு இந்த ரகசியம் தெரிந்துவிட்டது. அதனால் அவளை அமைதிப்படுத்த இந்த கொடூர செயலை செய்தார்கள். மற்றவர்கள் இதற்கு எதிராக குரல் கொடுக்காமல் இருக்க அவளை மிகவும் மோசமான நிலையில் விட்டார்கள். இதை பார்க்கும் எவரும் பயந்து மருத்துவமனைக்கு எதிராக பேச மாட்டார்கள் என்று நினைத்தார்கள். இந்த சம்பவத்துக்கு பிறகு பத்து பனிரெண்டு நாட்கள் ஆகிவிட்டன. இன்னும் நாங்கள் மாலாவுக்கு நீதி கேட்டு தெருக்களில் போராடி கொண்டிருந்தோம். இவ்வளவு மக்கள் மாலாவுக்காக வந்திருப்பதை பார்த்து ஆச்சரியமாக இருந்தது. நான் நினைத்தேன், இந்த உலகத்தில் மனிதநேயம் இல்லை என்று. ஆனால் இல்லை. எங்கள் நாட்டு மக்கள் மட்டுமல்ல, பக்கத்து நாடுகளில் இருக்கும் எங்கள் மொழி பண்பாட்டை புரிந்து கொள்ளும் மக்களும் மாலாவுக்காக நீதி கேட்டு குரல் கொடுக்கிறார்கள். மாலா இப்போது இந்த உலகத்தில் இல்லை. ஆனால் அவளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறார்கள். என் மனதில் ஒரு பாரம் இருக்கிறது. அதை இறக்கி வைக்கவே இந்த உண்மை கதையை உங்களிடம் பகிர்கிறேன். எல்லோரும் உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் மாலாவுக்கு உதவ வெளியே வந்து குரல் கொடுக்க வேண்டும். மாலா ஒரு சிறிய குடும்பத்தில் இருந்து, ஒரு சிறிய நகரத்தில் இருந்து வந்தவள். அங்கிருந்து ஒரு பெண் மருத்துவராக வருவது எளிதல்ல. அதற்கு அவள் எவ்வளவு உழைத்திருப்பாள். மருத்துவராக ஆவதற்கு உழைப்பு மட்டுமே தேவை. ஆனால் சில மருத்துவர்கள் மிகவும் மோசமாக நடந்து கொள்கிறார்கள். நோயாளிகளையோ அவர்களுடன் வருபவர்களையோ மதிப்பதில்லை. நாங்கள் பார்த்து கொள்கிறோம், நீங்கள் போங்கள் என்று கத்துவார்கள். ஆனால் நோயாளியுடன் வருபவர் தன் உறவினருக்காகவே கவலைப்படுவார். அவருக்கு மருத்துவமனையின் மூலை முடுக்குகளை ஆராய வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் தங்கள் அன்புக்குரியவர்களாக வருகிறார்கள். ஆனால் சில மருத்துவர்கள் அவர்களை மோசமாக நடத்துவார்கள். இப்படிப்பட்ட மருத்துவர்கள் எல்லா இடங்களிலும் எல்லா நாடுகளிலும் இருக்கிறார்கள். நம்மில் பலரும் இப்படிப்பட்டவர்களை எதிர்கொண்டிருப்போம். மாலாவை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் நான் இன்னும் அழுது கொண்டிருக்கிறேன். அவள் ஒரு சிறந்த மருத்துவர் மட்டுமல்ல, மனிதநேயம் மிக்கவள். நான் எல்லோருக்கும் சேவை செய்ய வேண்டும் என்று சொல்லுவாள். தன் நோயாளிகளை பற்றி தன்னை விட அதிகமாக நினைப்பவள். அவள் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டாள். தன் வேலையில் மிகவும் திறமையானவள். வேலையில் ஒரு உண்மையான ஈடுபாடு இருந்தது. நான் கனவு கண்ட வேலையை செய்கிறேன், ஏன் களைப்படைய வேண்டும் என்று சொல்லுவாள். ஒரு நோயாளி பத்து முறை அழைத்தாலும் அவள் கோபப்பட மாட்டாள். எப்போதும் புன்னகையுடன் பதில் சொல்லுவாள். இரவு நேர பணியை தவிர்ப்பவர்கள் மத்தியில் இரவிலும் நோயாளிகளுக்கு மருத்துவர் தேவை என்று சொல்லி மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வாள். இந்த நாடு, இந்த மருத்துவமனை ஒரு சிறந்த மருத்துவரை இழந்துவிட்டது. மாலா இன்னும் இருந்திருந்தால் பலருக்கு உதவி இருப்பாள். அவள் போன்றவர்கள் ஆயிரத்தில் ஒருவர். ஆனால் ஒரு விஷயத்தை நான் கவனித்திருக்கிறேன். நல்லவர்கள் விரைவில் இந்த உலகத்தை விட்டு சென்று விடுகிறார்கள். இந்த உலகத்தில் ஒரு நல்லவர் இருக்கும் வரை உலகம் அழியாது என்று சொல்வார்கள். ஆனால் நல்லவர்கள் முதலில் சென்று விடுகிறார்கள். தீமை தாமதமாக அழிகிறது. இப்போது மாலா எங்கள் நினைவுகளில் மட்டுமே இருக்கிறாள்.
அவளின் வலி துன்பம் முடிந்துவிட்டது. ஆனால் எங்களின் துன்பம் தொடங்கிவிட்டது. ஏனென்றால் மாலா செல்லும்போது இந்த உலகத்தில் எவ்வளவு கொடூரமானவர்கள் இருக்கிறார்கள் என்று காட்டிவிட்டு சென்றாள். நாங்கள் இங்கு பாதுகாப்பாக இல்லை. இப்படிப்பட்டவர்கள் இந்த சமூகத்தில் இருக்கிறார்கள். இனி புதிதாக குழந்தைகளை பெறுபவர்கள் அவர்களை வலிமையாகவும் தைரியமாகவும் வளர்க்க வேண்டும். அவர்கள் தங்களுக்கு எதிராக இருப்பவர்களை எதிர்க்கும் அளவுக்கு வலுவாக இருக்க வேண்டும். இத்துடன் இந்த கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்துவிட்டு மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.